முதலாவது கேள்வி, இந்த பேப்பர்ல இருக்கிற முதலாவது கேள்வியை பாருங்க. அலுவலக தபால் கையாளல் தொடர்பில் பொறுப்பு கூற வேண்டிய அலுவலர்கள். ஒரு அலுவலகத்துக்கு தபால் கிடைக்குது என்று சொன்னா, ஒரு கடிதம் ஒன்று கிடைக்குது என்று சொன்னா, அந்த கடிதம் தொடர்பாக யார் யாரு பொறுப்பு சொல்லணும், அந்த கடிதங்கள்ல இருக்கிற விடயங்கள் தொடர்பாக. ஒன்று விடய அலுவலர், அடுத்தது மேற்பார்வை அலுவலர், மூன்றாவது திணைக்கள தலைவர். அடுத்த கேள்வியை பாருங்க. அலுவலகம் ஒன்றின் வரவேற்பு அலுவலர் ஒருவரிடம் இருக்க வேண்டிய பண்பொன்றை குறிப்பிடுக. ரிசப்ஷன்ல இருக்கிற உத்தியோகத்தர் எப்படி இருக்க வேண்டும், அவருக்கு எப்படியான பண்புகள் இருக்க வேணும். கட்டாயம் இது கவனிக்கப்பட வேண்டிய விடயம் என்னென்று சொன்னா, அவரை அவற்றை அவர்தான் ஆக பொதுமக்களை முதன் முதலாக வரவேற்கிற ஒரு உத்தியோகத்தர். அவர கதை பேச்சில் இருந்தா பொதுமக்கள் எங்கட திணைக்களத்தை அளவிட்டுக் கொள்வாங்க. அந்த வகையில் அவருக்கு இருக்க வேண்டிய பண்பு வந்து சிறந்த பொதுமக்கள் தொடர்பு. மூன்றாவது கேள்வியை பாருங்க. அலுவலகம் ஒன்றின் சேவையை வழங்கும் போது தேவையான செவ்வைப்பட்டியல் பயன்படுத்த பயன்படுத்தலின் நன்மைகள் இரண்டினை குறிப்பிடுக. அதாவது செக் லிஸ்ட்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு சேவைக்காக நாங்க நாங்களோ சரி பொதுமக்களோ சரி எங்களுக்கிட்ட ஆவணம் தார டைமில் அல்லது நாங்க ஆவணத்தை இன்னொரு இடத்துக்கு அனுப்புற டைமில் என்னென்ன டாக்குமெண்ட்டுகள் ஒரு ஆவ இணைக்கப்பட வேணும், இணைப்புக்கள் என்றது வந்து ஒரு செக் லிஸ்ட்டை நாங்கள் போட்டு வச்சுட்டுவோம். என்னடா சாதாரண செக் லிஸ்ட் இல்லாட்டி எங்களுக்கு மறந்துடும் என்னென்ன டாக்குமெண்ட் இணைக்கணும்ன்றது அந்த ஓர்டர் எங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அதால தான் நாங்கள் அந்த செக் லிஸ்ட்டை பாவிச்சு கொடுக்குற. இதில் கிடைக்கிற நன்மைகளை பாருங்க. ஒன்று, தேவை தொடர்பா சேவை தொடர்பான விடயங்கள் அனைத்தும் உள்ளடக்கப்படுவதை உறுதிப்படுத்தலாம். ரெண்டாவது, சேவைகளை உடனடியாக நிறைவேற்ற முடியும். இந்த மாதிரி சேவைகளை உடனடியாக நிறைவேற்ற முடியும்னா அந்த டாக்குமெண்ட் அவ்வளவும் சரியா போயிட்டுன்னு சொன்னா உதாரணமா ஒரு ஐடென்டி கார்டுக்கு ஒரு உத்தியோகத்தர் அப்ளை பண்றாருன்னு சொன்னா அந்த உத்தியோகத்தர் அந்த விண்ணப்பத்தோட என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச் பண்ண வேணும் என்றத ஒரு செக் லிஸ்டா வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரியே அந்த அந்த உரிய நபர்கிட்ட இருந்து அந்த ஆவணங்களை நாங்கள் வேண்டிட்டு அனுப்பிட்டோம்னு சொன்னா அந்த தேசிய அடையாள அட்டை மிக விரைவாக அந்த நபருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் உதாரணம். அது இதே மாதிரி தான் இனி அனைத்து சேவைகளும் இந்த மாதிரி செக்லிஸ்ட் இருக்கிறதால சேவைகளை உடனடியாக நிறைவேற்ற முடியும். அடுத்தது பாருங்க, ஒரு அலுவலகத்தை மீள ஒழுங்கமைத்தல் என்பதால் கருதப்படுவது என்ன? அதாவது அப்டேட் பண்ணி கொண்டு வர காலத்துக்கு காலம் நவீனமயப்படுத்தப்பட்ட தொழில்நுட்பங்கள் இப்போதைக்கு அறிமுகப்படுத்தப்படுறதால இப்ப எங்கட சேவைகளும் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் மாறிக்கொண்டு வரணும். இதைத்தான் மீள ஒழுங்கமைத்தல் என்று சொல்றது. இது நாங்கள் எழுதி பார்க்க வேணும், அந்த எழுத்துல நாங்கள் சொல்ல வேணும் என்று சொன்னா இன்றைய தேவைகளுக்கு பொருத்தமான வகையில் மீள ஒழுங்குபடுத்தல். உதாரணம், நவீன தொழில்நுட்பங்களுக்கு அமைய சேவை வழங்கலை சீர் செய்தல். என்னடா கூடுதலாக இனி எதிர் எதிர்காலத்துல அப்ளிகேஷன் போட்டு அதை மாசக்கணக்கில் பார்த்துட்டு இருந்து அதை பொதுமக்கள் திரும்ப திரும்ப வந்து கேட்டு அப்படி ஒரு நிலைமை ஆபீஸ்களுக்கு வராது. உடனடியாக வந்த உடனே உடனடியாக சேவையை முடிச்சிட்டு போற அளவுக்கு நிலைமைகள் மாறிக்கொண்டு, அதுக்கேற்ற மாதிரி எங்களோட ஆபீஸும் மாறிக்கொண்டிருக்க வேணும். ஐந்தாவது கேள்வியை பாருங்க, முன்னிகழ்வு கோவைகள் எனப்படுவது பிரசிடென்ட் ஃபைல். இது நாங்க கூடுதலா நாங்களும் படிப்பிச்சிருக்கோம். ஆனா கேள்விகளும் வந்து எக்ஸாமில் கூடுதலா இந்த மாதிரி கேள்வி வந்து கொண்டே இருக்குது. பிரசிடென்ட் ஃபைல் என்று சொன்னா ஏற்கனவே, அதாவது விசேட நிலைமைகளில் ஒரு குறித்த விடயத்தின் மீது எவ்வாறு நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பதை எனும் விவரங்களை கொண்டுள்ள கோவை. இது சகல திணைக்களங்கள்லையும் பாதுகாப்பாக வைக்கப்பட வேண்டிய ஒரு கோவை. ஆறாவதை பாருங்க, ஒரு கோவை இலக்கமிடும் போது முக்கியமாக அதன் முதலாவது குறியீட்டில் பெரும்பாலும் பிரதிபலிக்கும் விடயம் என்னது? ஃபைல் நம்பர் போடிக்க எங்கட அந்த ஃபைல் நம்பர்ல முதலாவதாக நாங்கள் காட்ட வேண்டிய விடயம் வந்து திணைக்களம். ஏன்னா திணைக்களம் தான், திணைக்களத்துக்கு பிறகுதான் அடுத்தது கிளை, விடய உத்தியோகத்தர், சப்ஜெக்ட் நம்பர் அதெல்லாம் போட வேண்டி வரும். ஏழாவதை பாருங்க, நினைவூட்ட தினப்பதிவேட்டை அலுவலர் ஒருவர் வைத்திருப்பதால் கிடைக்கும் நன்மைகள் இரண்டை குறிப்பிடுக. போலப் டயரி ஒரு ஆபீசர் வச்சு பாவிக்காரனா அவருக்கு என்ன நன்மைகள் கிடைக்குது கொண்டு பாருங்க. எதிர்வரும் நாட்களில் செய்யப்பட வேண்டிய வேலைகளை குறித்து வைப்பதால் தவறாது செயற்படுத்த முடியும். அந்த வேலைகளை உடனடியாக முடித்துக் கொள்ளிலும். அடுத்தது அறிக்கைகளை உரிய உரிய தினங்களுக்கு அனுப்பி கொள்ள முடியும்.
அது எட்டாவதை பாருங்க, கடிதங்கள் கோப்பிடும் பிரதான முறைகள் எத்தனை, அவற்றை விளக்குக. அதாவது இரண்டு முறையால எங்களோட ஃபைல் மெயின்டைன் செஞ்சு கொள்ளலாம். ஒவ்வொரு திணைக்களமும் அதுக்கேற்ற மாதிரி ஸ்டாண்டர்ட் ஒரு நிலையான ஒரு முடிவு ஒன்றை எடுத்துக்கொள்வாங்க. எங்களோட ஃபைல்கள் எல்லாம் இந்த வகையிலான அமையணும். அதாவது புத்தக கோவைன்னா புத்தக கோவையெல்லாம் அமையணும், பிளந்த கோவைன்னா பிளந்த கோவையெல்லாம் அமையணும். இந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் ஒன்றை ஏற்கனவே போட்டுக்கொள் வச்சுக்கொள்வாங்க, நிலையான கட்டளைகள். அந்த வகையில இப்போதைக்கு சகல அலுவலகங்கள்லையும் பாவனையில் இருக்கிறது வந்து இந்த பிளந்த கோவை. பிளந்த கோவை என்று சொன்னா இரண்டு பக்கமும் தாள்கள், ஒரு பக்கம் கடிதம் கட்டப்படும், இன்னும் ஒரு பக்கம் குறிப்பு தாள் கட்டப்படும். இதுதான் பிளந்த கோவை. புத்தக கோவை அப்படி இல்லை, ஒரே பக்கம் மட்டும் கடிதம் கட்டி கட்டி கொண்டு போகும். இந்த மாதிரி இரண்டு விடயங்கள், ஒன்று புத்தக கோவை, அடுத்தது பிளந்த கோவை. இதை பாருங்க, ஒன்பதாவது கேள்வியை பாருங்க. அலுவலகம் ஒன்றில் அசைவு அட்டை எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? அசைவட்டை இது கோவைகளின் அசைவினை அறிந்து கொள்வதற்காகத்தான் இது பயன்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு கோவைக்கும் ஒவ்வொரு அசைவட்டை கிரியேட் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த கோவை வெளியில போக போக அந்த அசைவட்டையை எடுத்துட்டு நோட் பண்ணிட்டு ஃபைலை அனுப்புவாங்க உரிய இடங்களுக்கு. ரைட், அடுத்தது பாருங்க, தபால் பதிவேடு. இந்த தபால் பதிவேடு இரண்டு வகையான தபால் பதிவேடு அலுவலகங்கள்ல பேணப்படும். ஒன்று சாதாரண தபால் பதிவேடு, அடுத்தது பதிவு தபால் பதிவேடு. இந்த ரெண்டு பதிவேட்டிலையும் பொதுவாக ஒரே விடயங்கள் தான் வரும். ஆனா இந்த பதிவு தபால் பதிவேட்டில மட்டும் பதிவு தபால் இலக்கம் என்றது வரும். அதான் வேற எந்த ஒரு மாற்றமும் இல்லை, ரெண்டும் ஒரே விடயங்கள் தான். ஆனா சாதாரண தபாலுக்கு இருக்கிற விடயங்களை விட மேலதிகமா பதிவு தபால்ல பதிவு தபால் இலக்கம் என்று கொண்டு வரும். மற்றது இந்த கேள்விகள் வார டைமில் எக்ஸாமில் கேட்குற டைமில் அவங்க உரிய விடயங்களை குறிப்பிடுங்கன்னு சொன்னாங்கன்னு சொன்னா நீங்க எந்த மாதிரி ஒரு சார்ட் போட்டு காட்ட தேவையில்லை. அந்த ரேசர்ல என்னென்ன விடயங்கள் அடங்க வேணுமோ அதை எழுதி காட்டலாம். முதலாவது சாதாரண தபால் பதிவேடுன்னு சொன்னா தொடர் இலக்கம், திகதி, எனது இலக்கம், திகதி, யாரிடமிருந்து கிடைக்கப்பெற்றது, காரணம், பாரம் பாரமெடுத்தவர் கையொப்பம், கோவை இலக்கம், விடய அலுவலர் கையொப்பம், மேற்பார்வை அலுவலர் கையொப்பம். இதை நீங்க ஓர்டர் எழுதி கொள்ளலாம். அவங்க அது சார்ட்டை போட்டு காட்ட சொன்னாங்கன்னு சொன்னா இதே மாதிரி போடலாம்.
இதுல காரணம் என்று இருக்கிறது வந்து சப்ஜெக்ட், அது அந்த கடிதம் என்ன சப்ஜெக்டுக்குரியது, அதாவது தலைப்பு, கடிதத்தோட தலைப்பு, அதான் நாங்க காரணம் என்று இதுல போட்டிருக்கிறோம். நீங்க காரணம் என்று எழுதாட்டியும் அந்த கடிதத்தின் தலைப்பு அல்லது விடய தலைப்பு என்ற எந்த உண்டை நீங்க எழுதி கொள்ளலாம். இதுதான் இந்த சாதாரண தபால் பதிவேட்டுக்கும் பதிவு தபால் பதிவேட்டுக்கும் நாங்க போடக்கூடிய சார்ட். ரைட், அடுத்த கேள்வியை பாருங்க. ஒழுங்கமைப்பு அட்டவணை மூலமாக அலுவலகம் ஒன்றில் என்ன விடயங்கள் தெளிவாக்கப்படுகின்றது என்பதை விளக்குக. ஒழுங்கமைப்பு அட்டவணை உங்களுக்கு தெரியும், என்ட்ரன்ஸ்ல, அதாவது அலுவலகத்துக்குள்ள நுழையிற நுழைவாயில வச்சிருப்பாங்க இந்த சார்ட் ஒன்று போட்டிருப்பாங்க, ஆர்கனைசேஷன் சார்ட். இது சகல அலுவலகங்கள்லையும் இது போடப்பட்டிருக்கும். இந்த சார்ட் வந்து என்னென்ன விடயங்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்துது, எங்களுக்கோ பொதுமக்களுக்கோ என்னென்ன விடயங்கள் அது வழிகாட்டுது என்று சொன்னா, முதலாவது கடமையின் கையளிப்பை காட்டும். யார் யாருக்கு என்னென்ன கடமைகள் கையளிக்கப்பட்டிருக்கு. அடுத்தது இது கூட்டு இணைத்தலுடன் தொடரும், யார் யாரு எந்த யார் யாரு கீழே இணைந்து சேவையாற்றி கொண்டிருக்கிறாங்க. நிர்வாகம் அப்படின்னு சொன்னா நிர்வாகத்துக்கு கீழே யார் இருக்கிறாங்க, யார் யார் இருக்கிறாங்க. ஆஹ் நிதி என்று சொன்னா நிதி பிரிவுகளை யார் யார் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு இணைப்பாக இது வெளிக்காட்டிக் கொள்ளும். மூன்றாவது பாருங்க, தனிப்பட்ட பதவிகளின் பொறுப்புகளை குறிப்பிடுகிறது. அதாவது அதுல குறிப்பிட்டிருக்கிற பதவி நிலையில் இருக்கிற உத்தியோகத்தர்கள் வந்து என்னென்ன பொறுப்புகளை கொண்டிருக்கிறாங்க என்றதை மிக தெளிவாக காட்டும் அதுல. நாலாவது பாருங்க, கடமைகளை நிறைவேற்ற தேவையான அதிகாரத்தை வரையறை செய்கிறது. ஒவ்வொரு அலுவலரும் அவர் அவங்களோட அவங்க கடமை எந்தெந்த லிமிட்டோட அவங்க இருக்கு இருக்கு அவங்க எந்த எல்லையை தாண்டி அவங்க போகலான்றதெல்லாம் வந்து அதில் காட்டப்பட்டிருக்கும். அடுத்தது ஊழியர்களின் ஊக்கத்தையும் ஒழுங்குணர்வையும் பாதிக்கிறது, பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. என்னன்னு சொன்னா ஒவ்வொரு உத்தியோகத்தரும் இந்த உத்தியோகத்தரை கீழான் வேலை செய்கிறோம், இந்த உத்தியோகத்தரை கீழான் வேலை செய்கிறோம் என்ற ஒரு கீழ் வேலை செய்கிறோம் என்ற ஒரு, அதாவது மேல் மேலதிகாரி ஒரு மேலதிகாரி கீழே அல்லது ஒரு சம உத்தியோகத்தரை கீழே அந்த மாதிரி ஒரு நிலையை ஒன்று அங்க உருவாகும். அந்த படத்துல காட்டப்படும், அந்த வரைவில் காட்டப்படும். அந்த டைம்ல ஒரு மன அழுத்தம் ஒன்று ஏற்படலாம். சாதாரணமாக நடக்கிற இல்லை, ஆனா ஒரு சில இடங்கள்ல அப்படி தவறுகள் நடக்கலாம். ரைட், அடுத்த பன்னெண்டாவது கேள்வி பாருங்க. விடயக்கோவை பதிவேடு என்பது யாது? விடயக்கோவை பதிவேட்டினை தயாரிக்கும் போது உள்ளடக்கப்பட வேண்டிய விடயங்கள் யாவை? விடயக்கோவை பதிவேடு, கேஸ் ரெஜிஸ்டர், கேஸ் ரெஜிஸ்டர் என்று சொல்லுவீங்க. எங்களோட எங்கள்கிட்ட இருக்கிற ஃபைல்ஸுகளை நாங்கள் எந்த பண்ணி வச்சுக்கொள்றது, எங்கள்கிட்ட எத்தனை ஃபைல்ஸ் இருக்கோ அத்தனை ஃபைலும் வந்து அந்த கேஸ் ரெஜிஸ்டர்ல என்ன பண்ணப்படும்.
நாங்க புது ஃபைல்கள் ஓபன் பண்றதாலும் கூட அந்த ரெஜிஸ்டர்ல எந்த பண்ணிட்டு தான் நாங்கள் ஓபன் பண்ணுவோம். ஆனால் கட்டாயமான ஒவ்வொரு உத்தியோகத்தர்கிட்டையும் இருக்க வேண்டிய ஒரு கோ பதிவேடு தான் இது. இதுக்கு நாங்க வரைவிலக்கணம் சொல்லணும் முடியும்னா, ஒரு அலுவலரினால் மேற்கொள்ளப்படும் விடயங்கள் தொடர்பாக பேணப்படும் கோவைகளை ஒழுங்கு ரீதியாக பதிவு செய்து கொள்ளும் பதிவேடு. இதுதான் விடய பதிவேடு என்று சொல்லுவாங்க. இதுல அடங்க வேண்டிய விடயங்கள் தொடர் இலக்கம், கோவை ஆரம்பிக்கும் திகதி, விடயம், அதாவது கோவை முடிவடையும் திகதி, அடுத்தது முடிவடையும் போது இறுதி கடி கடித தொடர் இலக்கம். இந்த ஃபைலில் இருக்கிற கடிதங்களுக்கு நாங்கள் சீரியல் நம்பர் ஒன்று போட்டிருப்போம். அது கடைசியாக என்ன சீரியல் நம்பர்ல இருக்கோ அத்தனை கடிதங்கள் அந்த ஃபைலில் இருக்கின்ற அர்த்தம், அந்த இலக்கம் போடப்பட வேணும். வேறு திணைக்களங்களுக்கு அனுப்புறோம்னா அதுல விவரம் வேணும். பதிவேட்டரைக்கு அனுப்புறா அதுக்குரிய திகதி வேணும். அழிக்கிறண்டாலும் அதுக்குரிய திகதியை நாங்கள் நோட் பண்ண வேண்டும். சரி, பதிமூணாம் கேள்வியை பாருங்க. பிளந்த கோப்புடல் முறையில் கோப்பொன்றில் கடிதங்கள் மற்றும் கடிதம் சம்பந்தமான குறிப்புகளும் பேணப்பட வேண்டும் என்பதை விளக்க எவ்வாறு பேணப்பட வேண்டும், அதாவது பிளந்த கோவை எவ்வாறு பேணப்பட வேண்டும். எங்கட ஓபிஜியில் இருக்கிற பிளந்த கோவை எப்படி இருக்கும் பாருங்க. முதலாவது, கடிதங்கள் வலது பக்கம் கோவை செய்யப்படும். இரண்டாவது, புதிய கடிதங்கள் மேலும் பழைய கடிதங்கள் கீழும். ஏன்னா கடிதங்கள் வேற வேற நாங்க மேல மேலாம் கட்டி கட்டி வருவோம். இது இந்த பிளந்த கோவைக்கு. அடுத்தது புத்தகம் போல் வாசிக்க முடியாது. நாலாவது, கடிதங்கள் கிடைக்கும் கடிதங்களில் குறிப்புகள் எழுதப்படுவதில்லை. ஏன்னா அந்த குறிப்பு தாள் ஒன்று நாங்க மற்ற சைட்டில் மற்ற ஃபைல் கவர் சைட்டில் நாங்க அட்டாச் பண்ணி வச்சிருக்கிறதால குறிப்புகள் வந்து எந்த காரணம் கொண்டும் அந்த கடிதங்கள் எழுதப்பட மாட்டாது. எந்த எழுதுறாலும் கூட குறிப்புத்தாளில் மட்டும்தான் எழுதப்படும். அடுத்தது, குறிப்புத்தாள்கள் கோவையின் இடது பக்கம் கோவை செய்யப்படும். ஆறாவது, குறிப்புத்தாள்களுக்கு உரோம இலக்கம் இடப்படும். கடிதங்களுக்கு இந்து அராபிய இலக்கம் இடப்படும். அதாவது கடிதங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு என்று சொல்லி இலக்கம் இடப்படும். அடுத்து அதுலேயும் அந்த ஒரு கடிதத்துல நாலஞ்சு பக்கம் வருது, ஒரு கடிதம் வருது, அதோட சேர்த்து நாலஞ்சு பக்கம் அதுல இருக்குன்னு சொன்னா மேலதிக பக்கங்களுக்கு ஏபிசிடி என்ற அகர வரிசை எழுத்துக்களும் நாங்க போடுறோம், போட்டுத்தான் அந்த ஃபைல்ல கட்டுவோம் நாங்க. சரி பாருங்க, பதினாலாவது கேள்வியை பாருங்க. அலுவலகம் ஒன்றினால் அனுப்பப்படும் மற்றும் அலுவலகத்திற்கு கிடைக்கப்பெறும் ரகசிய கடிதங்கள் சம்பந்தமாக செயலாற்ற வேண்டிய முறையினை தெளிவுபடுத்துக. அதாவது எங்களுக்கு ரகசிய கடிதங்கள் கிடைக்கப்படுதுன்னு சொன்னா அதை தபாலுக்கு பொறுப்பான உத்தியோகத்தர் வந்து அதை உடைக்க மாட்டார். அவரு அவரு திகதி முத்திரையிட்டு உடனடியாக திணைக்கள தலைவருக்கு சமர்ப்பிப்பார். திணைக்கள தலைவர் தான் அதை உடைச்சி அதை திணைக்கள தலைவருக்கு அந்த அந்தரங்க கடிதங்கள் கையாளுறதுக்கு ஒரு உத்தியோகத்தர் நியமிக்கப்பட்டிருப்பார். அவர்கிட்ட அந்த கடிதத்தை திணைக்கள தலைவர் சமர்ப்பிப்பாரு. அவர் வந்து உரிய நடவடிக்கையை அந்த கடிதம் தொடர்பாக எடுத்துக்கொள்வாரு. இதுதான் இந்த பார கடிதங்கள். பார கடிதங்கள் சம்பந்தமாக. அடுத்து அனுப்புற கடிதங்கள் சம்பந்தமாக பாருங்க. ஒரு அந்தரங்க கடிதம் அனுப்பணும் அப்படின்னு சொன்னா இரண்டு என்வலப்புகள் அங்க தேவைப்படும்.
இரண்டு கடித உரைகள் தேவைப்படும். முதலாவது கடித உரைக்குள்ள அந்த அந்தரங்க கடிதம் வைக்கப்பட்டு ஒட்டப்பட்டு அதுல அந்தரங்கமானது என்ற சொல் மட்டும்தான் எழுதப்படும். அந்த எம்பலப்பில் அந்தரங்கமானது என்ற மட்டும்தான் அல்லது இரகசியமானது என்ற மட்டும்தான் எழுதப்படும், வேறு எதுவும் எழுதப்படாது. அந்த என்வலப்பை அடுத்த இன்னொரு என்வலப்புக்குள்ள வச்சு அதை அழகா ஒட்டி அதுல வந்துதான் அனுப்ப விட விட வேண்டிய விலாசம் எழுதப்படும். ஆனா அந்த என்வலப்புல அந்தரங்கமானதுண்டோ இரகசியமானதுண்டோ எதுவுமே எழுதப்பட மாட்டாது. இந்த மாதிரி அப்படி ஒட்டுனதுக்கு ஒட்டி அந்த கடிதத்தை, அந்த அந்தரங்க கடிதத்தை அந்தரங்க கடிதம் கையாளுற உத்தியோகத்தர் மிக அவதானமாக அவதானித்து தபாலில் சேர்க்க வேண்டும். அலுவலகத்தில் எந்த உத்தியோகத்தரும் உடைக்கக்கூடிய உடைக்கக்கூடிய ஆஹ் அனுமதி இல்லாம. இதுதான் இந்த இரகசிய கடிதம் அனுப்பும் முறை. பதினஞ்சாவது பாருங்க, அலுவலகம் ஒன்றிற்கு பொருத்தமான அலுவலக தளக்கோலம் இருப்பதன் முக்கியத்துவத்தை காட்டக்கூடிய ஐந்து விடயங்களை தருக. என்ன பொருத்தமான அலுவலக தளக்கோலம் இருந்தா நாங்க என்னத்தை அங்க காணலாம் அந்த அலுவலகத்துல? இதுதான் அதுல கேள்வியில ஆஹ் ஒரு விளக்கம். முதலாவது பாருங்க, அதிக உச்ச பயனை பெறலாம். அலுவலக உத்தியோகத்தரிலிருந்து அதிக உச்ச பயனை பெறலாம். மேற்பார்வை செய்கிற இலகுவாக இருக்கும். அங்க உள்ளக தொடர்பாடல் விரைவாக மேற்கொள்ளப்படும். அடுத்தது இடம் சிக்கனமாக பயன்படுத்தப்படும். இயந்திரங்கள் கருவிகள் வந்து பொருத்தமான பொருத்தமான இடங்கள்ல அமைஞ்சிருக்கும். சௌகரியமாக வேலை செய்யக்கூடிய மாதிரியும் அலுவலர்களின் தேவையற்ற அசைவுகள் அங்க தவிர்த்து கொள்ளப்படும். சும்மா எழும்பிட்டெல்லாம் நடமாட மாட்டாங்க. இந்த மாதிரி பதினாறாவது கேள்வி பதினாறாவது கேள்வியை பாருங்க. ஒரு அலுவலகத்தில் காணப்படத்தக்க கோவைகள் ஐந்து வகைகளை எழுதுக எழுதுக. இதுல ஆறு வகையான கோவைகள் இருக்கு. ஆனா அவங்க ஐந்து வகையான கோவைகளை கேட்டிருக்காங்க. நாங்க ஆறு வகையான கோவைகளும் பார்ப்போம் என்னன்னு சொல்லி பாருங்க. மத்திய கோவை, விடய கோவை, நடைமுறை கோவை, உசாத்துணை கோவை, கொள்கை கோவை, பெயர் வழி கோவை. இது ஒவ்வொரு கோவைக்கும் என்னென்ன விடயங்கள் அந்த கோவையில உள்ளடங்கணும் என்று இதுல காட்டப்பட்டிருக்கு. அதுல விடய கோவை என்று சொன்னா நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், விடய கோவையை சகலரும் சப்ஜெக்ட் ஃபைல் என்று வச்சு கொள்றோம். அதுக்கு தேவையில்லை. ஏதாவது ஏதாவது ஒரு விடயம் சம்பந்தமாக ஆரம்பிக்கும் கோவை என்று எழுதினாலே போதுமானது. மற்ற பெயர் வழி கோவை வந்து பர்சனல் ஃபைல், பர்சனல் ஃபைலுக்கும் எங்களுக்கு சாரி எங்களுக்கு விளக்கம் தேவையில்லை. ஏனென்று சொன்னா ஒவ்வொரு உத்தியோகத்தர் நியமனத்திலிருந்து ஓய்வூதியம் வரைக்கும் மான செயற்பாடுகள் இந்த பேர் வழி கோவையில உள்ளடக்கப்படும். இதுதான் வந்து இந்த ஆறு கோவைகளும். அவங்க கேட்டது கேள்வி வந்து ஆறு கோவை வகைகளின் வகைகள் எழுத சொல்லிக்கிறாங்க. நாங்க வகைகளை மட்டும் எழுதினா போதுமானது. ஆனா அந்த கோவைகள்ற உள்ளடக்கம் என்னென்ன விடயங்கள் உள்ளடங்கணும் என்று இருந்தாங்கன்னு சொன்னா நீங்க இதே மாதிரி.